வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருப்பது எதிரியின் வம்சத்தை கூண்டோடு அழிக்கும் ஒரு மாந்திரிக முறையாகும். இந்த மாந்திரிக முறையானது பல்வேறு வகையான நபர்களால் செய்வினை செய்து அவர் எதிரியின் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாந்திரிகம் சாத்வீகம், ராஜசம், தாமசம் என்று மூன்று பிரிவுகளில் உள்ளது. நாம் கூறுவது வந்து சாத்தியமான முறையில் எதிரியை அழிக்கும் முறையாகும். இந்த மாந்திரிக முறையில் கொடூரமான முறையில் ஏவுகள் செய்தார்கள் என்றால், இந்த மாந்திரியத்தால் பாதிக்கப்பட்டுள்ள நபர்கள் வாகனங்களில் செல்லும்போது குடும்பத்தில் மொத்தையும் அந்த வாகனத்தை விபத்து உண்டாக்கி அழித்துவிடும். அதற்கு மாடன், முனி, காளி, இசக்கி போன்ற பயங்கரமான தேவதைகளை ஏவி விட்டு செய்வார்கள். இது ஒரு ஏவல் முறை என்று உடனடியாக தெரிந்துவிடும் அளவிற்கு இருக்கும். ஆனால் சில நபர்கள் அவர்களின் குடும்பத்தை நைசியமாக அழித்துவிடும் நோக்கில் சில மாந்திரிக முறைகளை பிரயோகிப்பார்கள். அது முறை என்னவென்றால், அவர்களின் குடும்பத்தில் திருமண வாழ்க்கையில் ஆண்மை குறைவு உண்டாக்கி அவர்களுக்கு வாரிசு இல்லாமல் செய்துவிடும். அதுபோன்று பெண்களுக்கும் பெண்மை குறைவு உண்டாகி கருப்பிடிக்காமல் செய்துவிடும். இந்த மாந்திரிக முறையில் நான் லிங்கம் அடங்கி ஒடுங்கி என்று கொடுத்திருப்பதை பெண்களுக்கு பயன்படுத்தும் போது யோனி அடங்கி ஒடுங்கி என்று பயன்படுத்தி அது சில வார்த்தைகளை மாற்றி பயன்படுத்துவார்கள். ரெண்டும் ஒரே முறைதான். இந்த மாந்திரிக முறையானது எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, ஒரு மந்திரமானது மந்திரம் கால் மதி முக்கால் என்பதற்கிணங்க எந்த மந்திரமும் ஒரு கால் பகுதி தான் வேலை செய்யும். அந்த மந்திரம் முழுமையாக வேலை செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் அந்த மந்திரத்தை அவர்களுடைய உடலில் உள்ள பஞ்ச பூத சக்கரங்களிலும் பயன்படுத்தி முழுமையாக உடல், உயிர், மூச்சு எல்லாத்திலும் அந்த மந்திரத்தை சித்தி செய்தால் மட்டுமே வெறும் மந்திரம் மட்டும் வேலை செய்யும். இல்லாவிட்டால் அந்த மந்திரத்தை பயன்படுத்தும் கரு, அதற்கு ஒரு கரு தேவைப்படும். அதற்கு வைக்கக்கூடிய இடங்கள், எந்த இடங்களில் அந்த மாந்திரிக முறையை பயன்படுத்துகிறார்கள், அதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அதுபோன்று என்ன கிழமை, என்ன திதி, அந்த மாதிரி எல்லா அமைப்பையும் சரியாக பயன்படுத்தினால் மட்டுமே ஒரு மாந்திரிக முறையானது நூறு நூறு சதவீதம் வேலை செய்யும். இல்லை அப்படியில் அந்த மாந்திரிக முறையானது ஒரு சிறிதளவு வேலை செய்யும். அந்த மாதிரி மாந்திரிக முறையில் சுலபமாக தப்பிவிடலாம். முழுமையாக சரியாக கணித்து செய்தார்கள் என்றால் அதிலிருந்து தப்புவது மிக கடினமான காரியம். இந்திய மாந்திரிக முறையில் ஒருவருடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டுமென்றால் நான் கூறியுள்ள மந்திரத்தை பயன்படுத்தி ஒரு சில அமைப்புகளை பயன்படுத்தி ஒரு சில இடங்களில் புதைத்து வைத்து விடுவார்கள். அதை நான் குறிப்பிடவில்லை, ஏனெனில் இது வந்து ஒரு எச்சரிக்கை பதிவாகத்தான் குறிப்பிட்டுள்ளேன். இந்த மாந்திரிக முறையை ஒருவருக்கு பயன்படுத்தினார் என்றால் அவர்கள் குடும்பத்தில் பிறக்கும் குழந்தைகளுக்கு ஆண்மை குறைவு, பெண்மை குறைவு உண்டாகும். ஆண்மை குறைவு காரணமாக மருந்து சாப்பிட்டு அதை செய்தார்கள் சரி செய்தார்கள் என்றாலும் குழந்தை பாக்கியத்தில் உருவாக்கும் கரு அணுக்கள் அவர்களுக்கு அமையாது. அதனால் அவர்கள் எந்த விதமான மருந்து மாத்திரை செய்தாலும் குழந்தை பாக்கியம் அமையாமல் அவர்கள் பல்வேறு வகையான முயற்சிகளை செய்து தோல்வி அடைந்து அதன் பிறகு ஒரு குழந்தை எடுத்து வளர்க்கக்கூடிய சூழ்நிலையில் உருவாக்கும். அவ்வளவு இந்த மந்திரம் செய்ததே தெரியாத அளவுக்கு இந்த மந்திரமானது தாக்கும், நைசியமாக இருக்கும். இது ஏவலால் தான் வந்துள்ளது என்று கண்டறிய இயலாது. அந்த அளவுக்கு குடும்பத்தில் ஆண்மை குறைவு உண்டானால் வெளியில் சொல்ல முடியாமல் நொந்து நூலாய் கொண்டிருப்பார்கள். அவர்கள் குடும்பத்தில் குழந்தை பிறக்கும் குழந்தைகளுக்கு அவர்களின் பெயரில் யூ வி டபிள்யூ என்ற எழுத்துக்கள் அமைந்து அந்த எழுத்துக்கள் சிஜிஎல்எஸ் என்ற குருவின் ஆதிக்க எழுத்துக்களோடு, அதாவது குழந்தை பாக்கியத்தை தருவதில் மிக முதன்மையான எழுத்துக்கள் சிஜிஎல்எஸ் என்ற எழுத்து குரு பகவானின் எழுத்துக்களாகும். இந்த எழுத்துக்கள் அதனுடைய எதிரி எழுத்துக்களுடைய யூ வி டபிள்யூ என்ற எழுத்துக்களோடு மோதி குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவர்கள் பெயரில் தடுக்கும் வகையில் அமைந்திருக்கும். அதாவது ஒருவருடைய பெயரில் சுஜா சுஜாதா என்றால் எஸ்யூ என்ற எழுத்துக்கள் மோதும், நாகேஸ்வரி எஸ் டபிள்யூ என்ற எழுத்துக்கள் அமையும். இது மாதிரி அவர்களின் பெயரில் சில எழுத்துக்கள் வசமாக அமைந்து அவர்கள் குழந்தை பாக்கியம் உருவாகாமல் கரு உருவாகாமல் மிகவும் மோசமாக தடுத்து கொண்டிருக்கும். அதுபோன்று அவர்களின் குடும்பத்தில் பெயர்களை கவனிக்கும் போது பெயர்களை கூட்டி பார்க்கும் முறை எனது முந்தைய வீடியோவில் கொடுத்துள்ளேன். அவர்கள் பெயர்கள் அலி ஆதிக்க எண்களான சனி, புதன், கேது போன்ற எழுத்துக்களுடைய ஆதிக்க எழுத்தில் அமைந்து குழந்தை இல்லாமல் தடுத்து கொண்டிருக்கும். அதை மிகவும் சுலபமாக சரி செய்து விடலாம். அவர்களின் பெயரை அதிர்ஷ்ட எண்ணிலும் ஆதிக்க எண்ணிலும் குழந்தை பாக்கிய எண்ணிலும் மாற்றி அமைத்து அவர்களுடைய இந்த மந்திர பிரயோகத்தை முறியடித்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி விடலாம். அந்த மந்திரத்தை இப்போது கவனியுங்கள், பார்ப்போம். அந்த மந்திரமானது அறிவோம் இன்னாரின் அங்கம் அடங்கி அகம் அடங்கி அங்கத்தில் லிங்கம் அடங்கி லிங்கத்தில் நீர் அடங்கி ஆதி பரமேஸ்வரன் ஆணை இன்னாரின் லிங்கம் அடங்கி ஒடுங்கி சுருங்கி போக டம் டம் தம்பே தம்பே ஸ்தம்பிச்சு போக நங் மங் சிங் வங் யங் நமசிவாய சோகா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரம் சிறிய மந்திரமாக இருந்தாலும் மிக அற்புதமாக எதிரியுடைய வாழ்க்கையில் பயங்கரமான இடையூறுகளை உருவாக்கி அவர்கள் வம்சத்தையே அழிக்கும் வல்லமை கொண்டதாகும். எனவே இந்த மந்திரத்தை பயன்படுத்தி உங்களுக்கு செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள் மூலம் குழந்தை பாக்கியம் வாரிசு இல்லாமல் செய்திருந்தார்கள் என்றால் உங்களுடைய பெயரை சரிபார்த்து அதுபோன்று இந்த மந்திரத்தை முறியடித்து இந்த மந்திரத்தின் சக்திகளை அழித்து விடுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வரும் பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கும் குழந்தை பாக்கிய தடைகளுக்கும் சரியான தீர்வு காணலாம். நன்றி நண்பர்களே. இந்த நமது வீடியோவில் வரும் பல அற்புதமான மாந்திரிய தகவல்களையும் மற்றும் பல்வேறு வகையான தகவல்களையும் அறிய நமது மாந்திரிய சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து அதனுடைய லைக் பண்ண பட்டனையும் பெல் ஐக்கானையும் அழுத்திவிட்டால் நாம் அடுத்து வெளியிடும் வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு வந்தடையும். நன்றி நண்பர்களே.